நித்யா மருத்துவமனை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அம்மாவுடைய வளர்ப்பு, உழைப்பு, அவங்களுடைய கல்வியினுடைய முக்கியத்துவம். ஸோ அது நோக்கம்தான். அரசு பள்ளியில் படிக்கிற கிராமப்புறத்தில் இருக்கிற ஸோ பெற்றோர்கள் இழந்த மாணவர்களுக்கு நம்ம தொடர்ந்து அவங்களுடைய கல்வி தடைபடக்கூடாது, அவங்கள ஊக்கப்படுத்தணும், மேம்படுத்தணும். ஸோ அவங்க கல்விக்காக ஏதாவது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம நித்யா மருத்துவமனை மூலம் அம்மா மற்றும் நம்ம டாக்டர் ஐ செந்தில்குமார், ஸோ இன்னும் ஐ நித்யா, கே நித்யா மேம், டாக்டர் சிவா. ஸோ இந்த ஒரு பெரிய மருத்துவர்கள் குழு கொண்ட இந்த நித்யா மருத்துவமனை தருமபுரி மட்டுமல்ல, பல மாவட்டங்களில் தொடர்ந்து மருத்துவ சேவை மூலமாக பல்வேறு சேவைகளை செய்து வராங்க. ஸோ இன்னைக்கு இரண்டாவது ஆண்டாக நம்ம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு அவங்களுடைய கல்வி நல்ல, ஏன்னா ஒரு நம்ம எது கொடுத்தாலுமே அவங்களுக்கான ஒரு முழுமை அடையாது. கல்விக்கான உதவிகள் அவங்களுக்கு தொடர்ந்து நம்ம செய்யும்போது அவங்க சமூகத்தில் ஒரு சிறந்த கல்வியாளர்களாக வருவாங்க. அவங்களுக்கான தேவைகளை அந்த கல்வி மூலமே அவங்களே பெற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறது தான் அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க, செந்தில் அண்ணா. ஸோ கல்விக்காகவும் ஆரோக்கியத்துக்கும் நம்ம என்ன வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ தொடர்ந்து கிட்டத்தட்ட 2 மாதங்களாக மைதர்முறை அமைப்பு மூலமாக வாரந்தோறும் சனிக்கிழமை உணவு கொடுத்துட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி மாணவர்களை உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய் மதிப்புள்ள 28 மாணவர்களுக்கு பேகு, சீருடை, கற்றல் உபகரணங்கள் அனைத்துமே இருக்குது. நோட்டு, பேனா, பென்சில், ஜியாமெட்ரி பாக்ஸ் இந்த மாதிரி. ஸோ இந்த கிட்டு இன்றைக்கி உங்களுக்கு நித்யா மருத்துவமனை மூலமாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. ஸோ எல்லாரும் மீண்டும் ஒரு முறை நித்யா மருத்துவமனை மூலமாக நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். தொடர்ந்து நித்யா மருத்துவமனை அண்ணா செந்தில்குமார் மற்றும் அம்மா இந்த மாணவர்களுக்கான அந்த உதவி, அவனுடைய எண்ணம், நோக்கம், மாணவனுடைய கல்வியுடைய அவசியம், ஏன் இந்த உதவி, ஏன் மாணவர்கள் கல்வியில் ஒரு சிறந்த ஒரு மாணவர்களாக வரணும் அப்படிங்கிற அந்த கருத்துக்கள். ஏன்னா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழ்மையான நிலையிலிருந்து அவங்க பிள்ளைங்களை ஒரு மருத்துவர்களாக ஆக்கியிருக்காங்க. ஸோ அதுதான் நமக்கெல்லாம் இந்த ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை குறித்து சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு அம்மா அவர்களையும் அண்ணா அவர்களையும் அன்போடு கேட்டுக்கிறேன்.
சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்று. கல்வி பயின்று அறிவை வளர்த்துக்கணும், நல்ல எண்ணங்களை உருவாக்கணும். நல்ல எண்ணங்கள் தான் அனைத்துக்குமே மூலதனம்.
விடாமுயற்சியோடு கல்வி பயின்று நீங்கள் எந்த துறையில் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த துறையில் முன்னேற்றமடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களுக்கு ஆசி வழங்குகிறேன்.
எல்லாத்துக்கும் குட் லக். நல்லா படிங்க, ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கணும்னு அப்படி யாரும் நினைக்க வேண்டாம். நாங்கள்லாம் அப்படி தான் படிச்சு வந்திருக்கோம். ஓகே, அது இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண வேண்டாம் யாரும். Good luck for all of you. நல்லா படிங்க எல்லாம்.
சார். சார், இங்க
அபிஷேக்.
பாருங்க. சார், இங்க பாருங்க சார்.
தீபன்.
இங்க பாருங்க.
அடுத்து 9 Priyanka. Senthilkumar.
தம்பி, அவன் வச்சுட்டு வா.